ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா பார்த்தீங்கன்னா சூப்பராக வின் பண்ணிட்டாங்க பங்களாதேஷ் எனக்கு ஆப்போசிட்டாக ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு சீரீஸ் டெஸ்ட் சீரீஸை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த சீரீஸை முடிஞ்சதுக்கப்புறம் ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சந்திச்சார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலாம் எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி இல்லை, எங்களோட டார்கெட்டே அதுதான். கண்டிப்பாக அத்தனை நாங்கள் டார்கெட் முடித்தாதான் எங்களுக்கு ஃபுல் ஹாப்பினஸ் வரும், இன்னும் நாங்கள் உழைக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜஸ்பிரித் பும்ரா அவர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் வேர்ல்டு நம்பர் ஒன் டெஸ்ட் பவுலராக பும்ராவை வந்திருக்காரு. இதுக்கு முன்னே ரவிச்சந்திரன் அஸ்வின் இருந்தார். இப்போ ரெண்டு நாள் முன்னே தான் பட்டியல் வெளியிட்டாங்க, போலிங்கான பட்டியல். அதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா தான் முதல் இடத்துல இருக்கார். அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, சீரீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களோட டார்கெட்டே வேறு தான், நாங்கள் இந்த போட்டி ஜெயிச்சதுனால நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட மாட்டோம், எங்கள் டார்கெட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பை அடிக்கிறது தான். ஏன்னா ரெண்டு வருஷம் நாங்கள் போனோம், ரெண்டு வருஷம் ஃபைனலுக்கு போய் நாங்கள் தோற்றுட்டோம், அது எங்களுக்கு இன்னும் வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக மூணாவது வாட்டி நாங்கள் போகிறதுக்கான முயற்சி எடுப்போம், கண்டிப்பாக போவோம், போய் எந்த டீமாக இருந்தாலும் வெற்றி பெறணும், அதுதான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம், எங்களோட டார்கெட்டே அதுதான். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா எதிரான சீரீஸ்க்கு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அங்கே போலிங் ஃபாஸ்ட் போலிங் ஃபேவராக இருக்கிறதுனால எனக்கு பிச்சு ரொம்ப பிடிக்கும் அங்கே விளையாடுறது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா போன்ற ஒரு வலுவான அணிக்கு எதிராக நான் விளையாடும் போது என்ன நானே டெஸ்ட் பண்ணிக்கான நேரம் வரும், கண்டிப்பாக அந்த தொடருக்கு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்பிரித் பும்ரா பேசியிருக்காப்புல. ஆமாங்க, ஏன்னா ஜஸ்பிரித் பும்ரா வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு ஸ்டார் பவுலராக இந்திய அணிக்கு வந்துட்டுருக்காருங்க. அவர் எல்லா ஆல் விதமான ஃபார்மேட்லேயும் சூப்பர் பவுலருங்க. டி டுவெண்ட்டியாக இருக்கட்டும், ஓடிஐ இருக்கட்டும், டெஸ்ட்டாக இருக்கட்டும், அனைத்து விதமான ஃபார்மேட்டுக்கும் சூப்பராக போடுறாரு பும்ரா. கண்டிப்பாக ஒரு இந்திய அணிக்கு ஒரு பொக்கிஷன் தான். அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு வெயிட் பண்ணுறேன்னு சொன்னார் பாருங்கள், அதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நான்கு சீமர் வச்சு தான் விளையாடுற மாதிரி வரும். ஒரு ஸ்பின்னரோ ரெண்டு ஸ்பின்னரோ வச்சு விளையாடுவாங்க. மேக்ஸிமம் நான்கு ஃபாஸ்ட் பவுலர் கண்டிப்பாக தேவை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம சிராஜ் இருக்கார், ஜஸ்பிரித் பும்ரா இருக்கார், ஒரு ரெண்டு பேர் கன்ஃபார்ம். மூணாவது முகமது ஷமி இன்ஜுரியிலேருந்து வெளியே வந்தார்னா கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆகாஷ் தீப் இருக்கார், அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஆல்ரவுண்டர் தேடி போவாங்க நாலாவது ஃபாஸ்ட் பவுலராக. நாலாவது ஃபாஸ்ட் பவுலர் ஆல்ரவுண்டர் பார்த்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூர் அண்ட் ஹர்திக் பாண்டியா இருக்காங்க. அதில் யாருக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், ஜஸ்பிரித் பும்ரா அவரோட டார்கெட் ஆஸ்திரேலியா சீரீஸ் சொல்லியிருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.